இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி எடுக்கணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவோமா? பிரியாணி செய்கிறதுக்கு நான் கொஞ்சம் சிக்கன் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுவோம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகு பொடி, அப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு வந்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளால ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் மேரினேட் ஆக டென் மினிட்ஸ் வைப்போம். சிக்கன் இப்போ மேரினேட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்தாச்சு. இனி என்னென்னலாம் திங்ஸ் வந்து நம்ம பிரியாணிக்கு எடுத்து வச்சுருக்கோம்னு சொல்லுவோம். ஒரு பெரிய டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சம் கறி லீஃப், அப்புறம் ரெண்டு பிக் ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சமாக க்ரீன் பீஸ் எடுத்திருக்கோம், அது வந்து தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் வந்து நம்ம நல்லா வந்து க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கோம். கொஞ்சம் மின்ட் லீஃப் எடுத்திருக்கோம், கொஞ்சம் கோரியாண்டர் லீஃப், க்ரீன் சில்லியில் த்ரீ எடுத்திருக்கோம், கொஞ்சம் கேர்ட், அப்புறம் ஆயில், அப்புறம் கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் கொரியாண்டர் பவுடர், கொஞ்சம் சில்லி பவுடர், அப்புறம் பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம். அது தண்ணிக்குள்ளால போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டோம். இனி ஆயில் விடுறேன்.
ஓகே.
ஆயில் சூடானதும் சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுப்போம். இப்போ ஆயில் சூடாகிட்டு நம்ம சிக்கனை போட்டு ஹாஃப் ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். இப்போ சிக்கனை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. சிக்கன் ஃப்ரை பண்ண ஆயிலில் கொஞ்சமாக கீ விடுவோம்.
ஓகே.
ஸ்டவ் சிம்லே இருக்கட்டு. நான் இப்போ வந்து வெங்காயம் ஆட் பண்ணுறேன்.
Okay. Mom, faster do something.
Green chilli add பண்ணுறேன்.
Okay.
கறி லீஃப் போடு.
Okay.
Onion வந்து நல்லா குக் ஆகணும்.
ஓகே.
ஸ்டவ் சிம்மில் இருக்கட்டு.
ஓகே.
இப்போ வெங்காயம் நல்லா குக் ஆயிடுச்சு. வெங்காயம் குக் ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கரண்டியில் இந்த வெங்காயத்தை லைட்டாக குத்தி பார்க்கணும். ஈஸியாக உடஞ்சிடுது. குக் ஆயாச்சு. ஜிஞ்சர் கார்லிக் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கதை ஆட் பண்ணுவோம். இப்போ ஜிஞ்சர் கார்லிக்கோட ராஸ்மல் போயிடுச்சு. இனி க்ரீன் பீஸ் எடுத்து வச்சுருக்கதை ஆட் பண்ணிடுவோம். இனி உப்பு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி எல்லாம் ஆட் பண்ணுறேன்.
ஓகே.
இனி டொமேட்டோ ஆட் பண்ணுவோம்.
Okay. Oh.
Tomato நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஹாஃப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணுவோம்.
Okay.
மின்ட் லீஃபும் கோரியாண்டர் லீஃபையும் ஆட் பண்ணுவோம்.
Okay.
இனி கேட் ஆட் பண்ண.
Okay.
ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டு.
Okay.
Chicken நல்லா குக் ஆகுது.
Okay.
நான் வந்து ஒன்றரை கப் ரைஸ் எடுத்திருக்கேன்.
Okay.
அதுக்கு ரெண்டரை கப் தண்ணி ஆட் பண்ணணும்.
Okay.
இங்கே கொஞ்சம் தண்ணி உள்ளே நிற்குதுல்ல, அதனால் நான் ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணுறேன்.
Okay.
தண்ணி நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுவோம்.
Okay.
தண்ணி நல்லா கொதிக்குது. நான் ரைஸ் ஆட் பண்ணுறேன்.
Okay.
Stove சிம்லேயே இருக்கட்டு, குக்கர் மூடி போட வேணாம்.
Okay.
இப்போ தண்ணி வற்றி நல்லா வந்திருக்கு.
Okay.
Rice எல்லாம் மேலே தெரியுதுல, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குக்கரை மூடிடுவோம்.
Okay. Okay.
மூடிட்டு ஒரு விசில் வந்ததும் Stove off பண்ணிடுவோம்.
Okay. Okay.
ஒரு விசில் வந்துடுச்சு, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம்.
Okay.
இனி கூல் டவுன் ஆனதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
Okay.
Cool down ஆயிடுச்சு. நம்ம இனி குக்கர் ஓப்பன் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வைப்போம்.
Okay. ChickenBriyani ready.